நகர் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆணு முழு தளபதி அவர்களை நாணக்கிறாங்க தாவிட கூட சமூக நீதிக்கான திருவிழா கொண்டாட்டம் கரூர் மாவட்ட திமுக காருக்கு இன்று நடைபெற இருக்கின்றது தமிழர் திருநாளான பொது விழாவையொட்டி விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற உள்ளது இந்த விளையாட்டுப் போட்டிகளை திருட்டி வைக்கப்பட்ட அன்னன் திருவி செந்தில் பாலாஜி அவர்கள் அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற உள்ளது ஆண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் தற்சபையில் நடக்க உள்ளது பெண்களுக்கான போட்டிகள் வந்து கயிறெழுத்தல் கோட ஓட்டப்பந்தயம் ஆண்களுக்கான போட்டிகள் கிரிக்கெட் போட்டி சைக்கிள் போட்டி ஓட்டப்பந்தயம் நடைபெற உள்ளது அனைத்து பொதுமக்களும் இந்த போட்டியினை கலந்து கொண்டு இந்த விழாவினை சமூக நீதி சமத்துவம் சகோதரத்துவம் இன உரிமை மொழிப்பற்று மாநில சுயாட்சி எல்லாருக்கும் எல்லாம் என்பதே திராவிடத்தினுடைய உள்ளடக்கம் நெஞ்சு நிமிர்த்தி சொல்ற இந்தியாவுக்கே முன்மாதிரியான அரசு நம்முடைய திராவிடமான எங்கள் உயிரும் எங்கள் உறவும் செந்தில் பாலாஜி எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் செந்தில் பாலாஜி எங்கள் ரத்தமும் எங்கள் சொந்தம் செந்தில் பாலாஜி எங்கள் வளர்ச்சியும் எங்கள் மகிழ்ச்சியும் செந்தில் பாலாஜி நாயகர் செந்தில் பாலாஜி இளம் தலைவரின் கோற்பாடை தளபதி செந்தில் நீ ஒரு வெட்டும் புலி என்று பகை வர வெட்டி கொண்டு ப்பா மிக்க துணி உண்டு கிளைஞர்கள் பக்க உண்டு உடனர பக்க படையுண்டு முடிவெடு எப்பா வெற்றி கொடி கட்டு மலைகளை முட்டும் வரைமுட்டு லட்சியம் வெட்டும் எட்டு

கழுவினாலும் தெருவில் நிறுத்தினாலும் முடியும் முறை முக்கி மோதி பார்த்தேற்பொழுதும் மன்னம் கொடுதிட்டாத்தே நந்தன நந்தன தான நந்தன தான நந்தன நந்தானே தான நந்தன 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 நந்தானே நந்தன நந்தன தான நந்தன தான நந்தன நந்தானே